வணக்கம். சென்னையில ஒரு நிரந்தரமான, அதுவும் அரசு சார்ந்த வேலை கிடைச்சா எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும்ல? இப்போ அதுக்கான ஒரு அருமையான வாய்ப்பு வந்திருக்கு. அதுவும் எங்கன்னு பாத்தீங்கன்னா, புகழ்பெற்ற மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் திருக்கோயில்ல இருந்து. வாங்க, இத பத்தின முழு விவரங்களையும் நாம இப்ப பார்க்கலாம். நீங்க சென்னையில ஒரு நல்ல ஸ்டேபிளான ஒரு வேலைக்காக காத்துட்டு இருந்தீங்கன்னா, இது உங்களுக்கு ஒரு சரியான நேரமா இருக்கலாம். இந்த அறிவிப்புல உங்களுக்கு பொருத்தமான ஒரு வேலை நிச்சயம் இருக்கும். வாங்க, என்னன்னு பாப்போம். ஆமாங்க, நீங்க பாக்குறது உண்மைதான். இது டெம்பரரி வேலை இல்ல, நிரந்தரமான பணி. சோ இப்போ என்னென்ன போஸ்டிங்ஸ் இருக்கு, யார் யாரெல்லாம் இதுக்கு அப்ளை பண்ணலான்னு நாம ஒன்னொன்னா டீட்டெயிலா பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னா, இந்த வேலைகளுக்கு அப்ளை பண்ண அடிப்படை தகுதிகள் என்னென்னு தெரிஞ்சுக்கிறது தான். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சோ கொஞ்சம் கவனமா கேளுங்க. நீங்க எந்த போஸ்டுக்கு அப்ளை பண்ணாலும் சரி, இந்த மூணு தகுதிகளும் கட்டாயமா இருக்கணும். ஒன்னு, உங்க வயசு பதினெட்டுல இருந்து நாப்பத்தஞ்சுக்குள்ள இருக்கணும். ரெண்டாவது, நீங்க இறை நம்பிக்கை உள்ள ஹிந்து மதத்தை சேர்ந்தவரா இருக்கணும். மூணாவது, நீங்க ஒரு இந்திய குடிமகனா இருக்கணும். இதுல எந்த மாற்றமும் இல்ல. சரி, இப்போ நீங்க எல்லாருமே ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கிற பகுதிக்கு வந்தாச்சு. என்னென்ன வேலைகள் காலியா இருக்கு, அதுக்கு என்ன படிச்சிருக்கணும், சம்பளம் எவ்வளவுன்னு எல்லாத்தையும் இப்போ விரிவா பார்க்கலாம். இந்த லிஸ்ட ஒரு தடவை பாருங்க. எவ்ளோ வெரைட்டியான வேலைகள் இருக்கு பாத்தீங்களா? ஒரு பக்கம் பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சவங்களுக்கு உதவி பொறியாளர் வேலை இருக்கு. அதுக்கான சம்பளமும் பாருங்க, லெவல் தேர்ட்டி ஃபைவ்ல ஆரம்பிக்குது. இன்னொரு பக்கம் ஜஸ்ட் பத்தாவது பாஸ் பண்ணிருந்தா போதும், இளநிலை உதவியாளர், தட்டச்சர் மாதிரியான பதவிகளுக்கு அப்ளை பண்ணலாம். ஏன், தமிழ் எழுதப்படிய தெரிஞ்சாலே போதும், பாரா மற்றும் காவலர் போன்ற வேலைகளுக்கு ஆறு வேகன்சி வரைக்கும் இருக்கு. சோ உங்க கல்வி தகுதி எதுவா இருந்தாலும் அதுக்கேத்த ஒரு வேலை இங்க கண்டிப்பா இருக்கும். ஓகே, உங்க தகுதிக்கேத்த வேலைய மனசு செலக்ட் பண்ணியாச்சா? சூப்பர். அடுத்தது ரொம்ப முக்கியமான ஸ்டெப். இதுக்கு எப்படி கரெக்டா எந்த தப்பும் பண்ணாம அப்ளை பண்றதுன்னு இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். பாருங்க, மொத்தமே இந்த நாலு சிம்பிள் ஸ்டெப்ஸ் தான். ரொம்ப ஈஸியான ஒரு ப்ராசஸ். அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்குறோம், அதை சரியா ஃபில் பண்றோம், தேவையான டாக்குமெண்ட்ஸ் அட்டாச் பண்றோம், கடைசி தேதிக்கு முன்னாடி அனுப்பிடுறோம். அவ்ளோதான். அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்குறதுக்கு உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒன்னு, H R C E dot T N dot gov dot in வெப்சைட்ல போய் நீங்களே இலவசமா டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லனா நேரடியா கோயில் ஆஃபீஸ்க்கு போய் ஐம்பது ரூபாய் கட்டி ஃபார்ம் வாங்கிக்கலாம். உங்களுக்கு எது சௌகரியமா இருக்கோ அந்த வழியை நீங்க தேர்ந்தெடுத்துக்கலாம். இப்போ நான் சொல்ல போற விஷயத்த நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இதுல தான் நிறைய பேர் தப்பு பண்ணுவாங்க. நீங்க அனுப்புற எல்லா சர்டிபிகேட் ஜெராக்ஸ்லயும் ஒரு கெசட்டட் ஆபீசர் கிட்ட அட்டஸ்டேஷன் வாங்கணும். அதாவது அவங்க கையெழுத்து போட்டு சீல் வைக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இது இல்லனா உங்க அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆக வாய்ப்பு இருக்கு. சோ இத மறக்காம பண்ணிடுங்க.
இந்த முகவரிய ஒரு போட்டோ இல்லைனா ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைனா ஒரு பேப்பர்ல எழுதி வச்சுக்கோங்க. நீங்க ஃபில் பண்ண அப்ளிகேஷனை இந்த அட்ரஸ்க்கு தான் போஸ்ட்ல அனுப்பணும், இல்லைனா நேரடியா கொடுக்கணும். அப்ளிகேஷனை அனுப்புறதுக்கு முன்னாடி இன்னும் சில முக்கியமான ரூல்ஸ் இருக்கு. இதையெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தேவையில்லாத காரணங்களுக்காக உங்க அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகிறத தவிர்க்கலாம். பாருங்க, சின்ன சின்ன விஷயம்தான், ஆனா ரொம்ப முக்கியம். நீங்க ரெண்டு வேலைக்கு அப்ளை பண்றீங்கன்னா ரெண்டுக்கும் தனித்தனி அப்ளிகேஷன் அனுப்பணும். ஒரே கவர்ல ரெண்டையும் போடக்கூடாது. அப்புறம் போஸ்ட் கவர் மேல என்ன வேலைக்கு அப்ளை பண்றீங்கன்னு தெளிவா எழுதணும். இந்த மாதிரி விஷயங்கள்ல கவனமா இருங்க. இது நோட்டிஃபிகேஷன்லயே ரொம்ப தெளிவா சொல்லப்பட்ட ஒரு விஷயம். அதனால கடைசி தேதிக்கு முன்னாடியே உங்க அப்ளிகேஷன் அங்க போய் சேர்ற மாதிரி பாத்துக்கோங்க. கடைசி நிமிஷம் வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. சரி, இப்ப நாம கிட்டத்தட்ட எல்லாத்தையும் பார்த்துட்டோம். கடைசியா அப்ளிகேஷனை போஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க என்னென்ன விஷயங்களை மறக்காம செக் பண்ணணும்னு ஒரு ஃபைனல் செக்லிஸ்ட் மாதிரி பாத்துடலாம். இந்த தேதிகளெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அப்ளிகேஷன் கொடுக்க ஆரம்பிக்கலாம். கடைசி தேதி டிசம்பர் இருபத்தி எட்டு. சரியா ஒரு மாசம் டைம் இருக்கு. அதுக்குள்ள எல்லா டாக்குமெண்ட்ஸையும் ரெடி பண்ணி ஃபார்ம் ஃபில் பண்ணி அனுப்பிடுங்க.
இந்த தேதிய உங்க போன்ல ரிமைண்டர் போட்டு வச்சுக்கோங்க. டிசம்பர் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சாயங்காலம் அஞ்சு நாப்பத்தஞ்சு மணிக்குள்ள உங்க அப்ளிகேஷன் கோயில் ஆபீஸ்க்கு போய் சேர்ந்திருக்கணும். அதுக்கு பிறகு போனா ஏத்துக்க மாட்டாங்க. இதுதான் டெட்லைன்.
இத பாருங்க, இது ஒரு முக்கியமான பாயிண்ட். நிறைய பேர் இத மிஸ் பண்ண சான்ஸ் இருக்கு. உங்க அப்ளிகேஷனோட சேர்த்து உங்க அட்ரஸ் எழுதிய எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு ஸ்டாம்ப் ஒட்டின ஒரு போஸ்ட் கார்டையும் மறக்காம வச்சு அனுப்பணும். இத கண்டிப்பா மறந்துடாதீங்க. இது வெறும் ஒரு வேலையா மட்டும் பார்க்காம சென்னையோட மிக முக்கியமான ஒரு வரலாற்று சிறப்புமிக்க கோயில்ல சேவை செய்ய கிடைச்ச ஒரு வாய்ப்பை பாருங்க. இந்த அரிய வாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்க போறீங்களா? நல்லா யோசிச்சு முடிவெடுங்க. உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.